இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற திருநாமத்திலே வளர்ந்து வருகின்ற, உயர்ந்து வருகின்ற, உன்னத பயணம் மேற்கொண்டு வருகின்ற, உத்தம பயணம் மேற்கொண்டு வருகின்ற, சத்திய பயணம் அதை நித்திய பயணமாக கொண்டு நீக்கமர நல் நடை போட்டு வருகின்ற சித்தர்கள் தேவர்கள் சூழ்ந்திருக்கின்ற சிவமமர்ந்து சிவக்கைலாய திருப்பணி நிகழ்த்துகின்ற திருத்தலமாகிய இத்தலத்தினை வணங்கி உயர் உன்னத தலமாகிய உத்தம மகா தலமாகிய இத்தலத்தினின் திருவடி வணைந்து மத்திய கைலாயம் என சித்தர்கள் அழைத்து மகிழ்ந்திருக்க சிவபெருமானானவர் சித்த பெருமானாரானவர் அற்புதமான அருளானந்த கூத்தாடுகின்ற அற்புத பெருமானாம் உயர் பேராற்றலாம் உன்னத மகா ஆற்றலான மகேஸ்வரன் இது மத்திய கைலாயம் அல்ல, இதுவே எமது பிரதான கைலாயம் என அருளுரைத்த அற்புதமாக ஆசி மொழி கூறிய அற்புத திருத்தலத்தை வணங்கி திரு எல்லையை வணங்கி உயர் உன்னத சூட்சமமாக உத்தம மகா சூட்சமமாக கலியுகம் மாற வேண்டும் என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைக்காக வந்தமர்ந்த திருத்தலத்தை வணங்கி வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற அற்புதமான அனுக்கிரகத்தை நல்ல ஆனந்த நிலையிலே அமர்ந்து ஞான பெரும் ஆற்றலை, பெருமிதமான ஆற்றலை, உயர் உன்னத நிலைகளை எல்லாம் இடையறாது தடையறாது தவக்கோலத்திலே அமர்ந்திட்ட சிவமானவர் தாரை வார்த்து அமர்ந்திருக்கின்ற உயர் சபையை வணங்கி உன்னத பெரும் சபையை வணங்கி உலகோர் மகிழ்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய நிலை வர வேண்டும் என்கின்ற உயர் உன்னத நோக்கத்தை நோக்கி, உத்தம நோக்கத்தை நோக்கி மகா யுகமாற்றம் நிகழ வேண்டும் என்கின்ற மகோ உன்னத பயணத்திலே அமைக்கப்பட்ட அற்புதமான சபையாகும் இச்சபை. எங்கும் காணா நிகழ்வாக, எங்கும் நடந்திடாத நிகழ்வாக, எங்கும் இதுபோல் ஒரு சிவ உரையை, சித்த உரையை, பெரு உரையை, பெருமகா இறை உரையை இறை நேருக்கு நேராக வந்தமர்ந்து, நேருக்கு நேராக வந்தமர்ந்து, இணைக்கு இணையாக வந்தமர்ந்து, துணைக்கு துணையாக வந்தமர்ந்து தூய ஆற்றலாய் சித்தனை வளர்த்து அற்புதமாக அத்தகைய தன் நிலை இல்லாத உயர் உலகியல் நிலையை மட்டும் சிந்தையிலே கொண்டிருக்கின்ற அற்புதமான நிலையை வடிவமைத்து அற்புதமான அத்தகைய நிலை நோக்கி நற்சீடர்களை பயணப்பட வைக்கின்ற, பக்குவப்பட வைக்கின்ற, தெளிவுபட வைக்கின்ற, உண்மைபட உயர்வுபட வைக்கின்ற உத்தம இறை நிலை காண வைக்கின்ற இறை பயணத்திலே கலந்து கொள்ள அற்புதமாக ஆங்காங்கு இயல்பிலும் சூட்சமத்திலும் ஈரேழு 14 லோகங்களிலும் இச்சபைக்கு தொடர்பாளர்களும் சீடர்களும் இருக்கிறார்கள் என்கின்ற அற்புதமான அத்தகைய உண்மை உயர் நிலைதனை உரைத்து உயர் மகா சபையானது உத்தம சபையானது ஈரேழு 14 லோகத்திற்கும் தலைமை பீடமாக, தவ பீடமாக, சிவமமர்ந்த பீடமாக, கலியுகத்திலே இடம்பெயர்ந்து இறைவமர்ந்த பீடமாக அற்புதமாக காண்போர் நம்பி நின்றோர் நாடி வருவோர் நற்பயணத்தில் தொடர்பு கொள்வோர் அனைவருமே பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகளை தன் கரங்களிலே கொண்டு உயர்வான உத்தம சபை இச்சபையே என்பதைக் கண்டு இதன் உயர் சூட்சமத்தை உணர்ந்து உன்னத இறை சூட்சமத்தை உணர்ந்து எங்கும் காணா பெரும் சூட்சமத்தை உணர்ந்து பேராற்றலாய் அத்துணை நிலைகளும் இதற்குள் அடங்கி இருக்கின்ற என்கின்ற அற்புதமான அரிய சூட்சமத்தை உணர்ந்து தன் நிலை உணர்ந்து தன் தன் தவ நிலை தான் சென்று பயணித்த அற்புதமான
இறை கூற்று இறைவன் கூற்றாய் உதிர்க்கும் சிவமகா வாலை சித்தனுக்கு சிவம் நல்லாசி வழங்கி எழுந்து அமர்ந்திருக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனின் உரை பிரபஞ்சம் கிழிக்கும் நல்நிலை துவங்கிவிட்டது, துவங்கிவிட்டது யுகமாற்ற நிகழ்வென்ற ஆர்ப்பாட்ட ஆரவார அதி சொரூப ஆற்றல் தன்னை தன்னகம் வைத்திருக்கும் பிரபஞ்சமகா சபையின் ஆற்றல் கொண்ட பயணம் துவங்கிய நல் நிகழ்வு முழுமதி பூஜையாய் நடந்திட்ட இந்நிகழ்வுக்கு சிவமகா வாலை சித்தனின் முகப்பு உரைக்கு சிவத்தின் ஆசி சித்தனே.
சிவாய நமக, நமச்சிவாய, நமச்சிவாய, நமச்சிவாய. வந்து உன்னத சிவமே வந்து மகா சிவமே மகந்து மகோ உன்னத பேராற்றலே வந்து அற்புதமாக ஆனந்த நிலையிலே, அற்புத நிலையிலே, அனுக்கிரக நிலையிலே, ஆசீர்வாத நிலையிலே அள்ளி அள்ளி கொடுக்கின்ற வள்ளலாக, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற வள்ளலாக இடை தடைகள் எது வந்திட்ட போதும் அத்துணையும் தகர்த்து நற்சபையை பொற்சபையை பொன்னம்பல மகாசபையை உயர் பயணம் மேற்கொண்டிருக்கின்ற உத்தம சபையை நம்பி வந்து நாடி வந்து ஓடி வந்து உயர் சபையின் நிலையை தன் சிரசிற்கு மேல் வைத்து அற்புதமாக அழகு பார்த்து மேதினிலேயே இதற்கு மேல் ஒரு பணி இல்லை என்பதை தன் மன நிலைக்குள் அமிழ்த்தி வைத்து மற்ற நிலைகளை தள்ளி வைத்து தரமாக பெருநடை போடுகிறே. இடர் என்பது இன்னல் என்பதும் இகலோகத்திலே வருகின்ற அற்ப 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 விஷயங்களையெல்லாம் அற்புதம் நிகழ்த்தக்கூடிய இறைவன் நொடிப்பொழுதிலே தகர்த்தெறிந்து உயர் உன்னத பூஜையாம் உத்தம பெரும் பூஜையாம் மகத்துவமிக்க புனர்ஜென்மம் எடுக்கக்கூடிய அற்புதமான அத்தகைய உயர் காலை பொழுதிலே உன்னத உன்னத நந்தினி அமர்ந்து இறை அமர இறைவன் அமர முக்கத்து முக்கோடி தேவர்களையும் வணங்கி நிற்கின்ற அற்புதமான அபூர்வ நிகழ்விலே கலந்து கொள்கின்ற அத்துணை சீடர்களையும் தன்னை தாழ்த்தி நற்சபையை நல் உயர் சபையை உன்னத வழி நடக்க இருக்கின்ற உத்தம சபையை உயர்வாக உயர் சிந்தையிலே கொண்டு அதன் வழி நடக்க எக்கணம் முடிவெடுக்கிறார்களோ அக்கணமே வினைகள் அனைத்தும் வேறறுக்கப்பட்டு உயர் வினையான உன்னத வினையான மகாவினையான மகேஸ்வரன் வழங்குகின்ற நல்வினை அத்துணை நல்நிலைகளும் தேகம் எங்கும் புகுத்தப்பட்டு உயர் பயணம் உன்னத சிவப்பயணம் சித்த பயணம் மகா பிரபஞ்ச பயணத்திலே இணையும் போது உங்களுக்கு சகல ஐஸ்வர்ய நிலைகளையும் இறைவன் அருளி ஞான பெரும் நிலையை உங்களுக்கு கொடுத்து உயர்வான பயணம் உன்னத பயணம் அத்தகைய கலியை மாற்ற நற்சபையில் இணையும் போது நன்மையான பயணம் உங்களை வந்து அடைந்து அத்துணை சித்த பெருமக்களும் உங்களுடன் இருந்து அற்புதமாக அத்தகைய கிரக சஞ்சாரங்கள் எல்லாம் விலகி நின்று உங்களுக்கு நல் அனுக்கிரகம் கொடுக்கின்ற நிலையை வாரி வழங்கி உயர் லோகத்திலே உன்னத லோகத்திலே மகத்துவமிக்க மகேஸ்வரன் பாதையில் செல்கின்ற அற்புதமான அரிய வாய்ப்பை நல்கி நல் வழி நடக்க அனைவரும் உங்களுக்கு துணையாக இருந்து ஈசனே இருக்கும்போது இணையாக இருக்கின்ற அத்துணை கணங்களும் உங்களுக்கு துணையாக இருந்து உயர் பயணத்தை உன்னத பயணத்தை மேற்கொள்ள அற்புதமாக வழிவகுத்து கொடுக்கிறார்கள், கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், கொடுக்க போகிறார்கள் என்கின்ற உயர்வான விஷயத்தை கூறி இறைவன் வந்து அமர்ந்து காத்திருக்கின்ற நிலை எங்கும் காணா நிலை, யாரும் அறியா நிலை, நொடிப்பொழுது கூட இறைவனின் திருமுகத்தை திருச்சுவட்டினை காண ஏங்கி நிற்கின்ற தவம் இருக்கின்ற அற்புதமான முனி பெருமக்களெல்லாம் ஏங்கி நிற்கின்ற இத்தகைய நிலையிலே 11,000 யுகமாக தவமிருந்து சிவமாய் தவமிருந்து சிவத்துக்குள் தவமிருந்து யுக யுகமாக தவமிருந்து கண்ட நிலைக்காக அருளப்பட்ட அற்புதமான அத்தகைய உன்னத உயர் சூட்சமம் என்பதை உயர்ந்தோர்கள் அனைவரும் உயர்ந்து உயர் சபையுடனே உன்னத சபையுடனே உத்தம சபையுடனே மகேஸ்வரன் அமர்ந்து மகத்துவம் புரிகின்ற மகா சபையுடனே பயணப்பட அற்புதமான இத்தருணத்திலே இத்தருணத்திலே உங்கள் அனைவருக்கும் சீடர்கள் அனைவருக்கும் உயர்வான உத்தம வழி நடக்கின்ற அற்புதமான அருண் சபையில் ஈரேழு 14 லோகங்களிலும் உள்ள அற்புதமான சீடர்கள் தொடர்பாளர் அனைவனுக்கும் நற்பகிர்வினை ஈசன் பகிர்வாக பகிர்ந்து உயர் உன்னத தருணத்திலே உத்தம பெரும் தருணத்திலே அற்புதமான முழுமதியாம் உயர்மதியாகிய அத்தகைய பெருமதி தினத்திலே பெருமான் வந்து அமர்ந்திருக்க பெருமானை பேராற்றல் கொண்டவரை பெருஞ்சபை ஆளுகின்ற பெருமகா ஆற்றலை உயர் உன்னத ஆற்றலை எல்லாம் ஒன்றாக கூட்டி ஓராற்றலாய் அமர்ந்திருக்கின்ற இறைவனை எம்பெருமானை அப்பனை ஐயனை அரசனை வருக வருக என வருக வருக என அற்புதமான நாத வெள்ளத்திலே நல்மகனே வருக, பேராற்றல் கொண்ட பெருமகனே வருக, உயர் சபை கொண்டவனே வருக, உத்தம வழி நடத்தி செல்கின்ற நல்லாசானே வருக வருக, ஆதியே வருக, அற்புதமே வருக, ஆதி சிவ பேராற்றலே வருக வருக. சிவாய நமக. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய சிவாய நமக. சிவாய நமக பவாய நமக. சிவாய சிவாய பவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவ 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 சிவனே வருக. சிவாய வருக பவாய வருக. பவாய வருக பவானி வருக.
பவானி பவானி சிவானி வருக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவ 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 சிவாய வருக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவானி நமக பவானி நமக. பவாய பவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சங்கர சங்கர சிவாய நமக. சங்கரி நமக சங்கர நமக. பவானி பவானி சிவானி வாவா. சிவானி வாவா பவானி வாவா. பவாய பவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நமக சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஆதிநாத நிலைதனை தன் அடிநாத நிலையாய் உலகோர்க்கு தன் திருவடியில் அமர்ந்திருக்கும் அத்துணை கணங்களின் வாயிலாக ஆற்றல் கொண்ட நல் இறை ஞான தத்துவ ஆன்மீக நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றும் உன்னத மகா சபைதனிலே யாம் ஆதிசிவம் வந்தமர்ந்தோம்.
சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அருள்நிலை ஆற்றல் நிலை எங்கெங்கும் பரவி கிடக்கும் அருள்நிலை பிரபஞ்ச நிலைதனை தன் அகநிலைக்குள் ஆக்கிரமித்து வைத்து அதனை கிரகித்து வைத்து அமிழ்த்தி வைத்திருக்கும் அற்புத பிரபஞ்ச வடிவம் கொண்ட சிவசபை ஆசானுக்கு சிவம் நல் ஆசிகள் வழங்கி.
சிவாய நமக. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
எழும் உயராற்றல் கொண்ட இறைநிலை, அது உயர் ஆதிநிறை இறைநிலையே என்று உணரும் நற்சீடர்கள் அமர்ந்த பிரபஞ்ச மகா சபைதனில் சிவகூரை தளமதில் வந்து அமர்ந்தோம் சிவம்.
சிவாய நமக, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
எங்கெங்கு காணினும் சக்தி நிறைந்திருக்கும் பிரபஞ்சமதில் இங்கு காண் நிலைதனில் சக்திதனை உணரலாம் என்ற உணர்வு நிலைக்குள் உலகோர்களை தன்வசம் இழுக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலமர்ந்த சபைதனில் சிவம் வந்து அமர்ந்தோம்.
சிவாய நமக, சிவாய நமக.
உயரேற்றம், உயர் ஏற்ற நிலை பிரபஞ்சத்தில் எங்கிருந்து வரும்? உயர் ஏற்றம் கொண்ட இகலோக நிலை பிரபஞ்சத்தில் எங்கிருந்து வரும்? அது பிரபஞ்சத்தை வணங்கும் நிலையில் வரும் என்ற வணங்கும் நிலைதனை வாழ்த்தும் நிலையாய் கற்றுக் கொடுத்து அவர்களுக்குள் பிரபஞ்சத்தை உள்ளூர உணர வைக்கும் உணர்நிலை கொண்ட ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் அமர்ந்த சிவசபையில் யாம் வந்து அமர்ந்தோம்.
சிவாய நமக, நமச்சிவாய.
காணும் பொழுதும் காண்கின்ற பொழுதும் சிவசபையின் ஆசானையும் முதன்மை சீடர்களையும் காண்கின்ற பொழுது சிவத்தை கண்ட நிலையாய் வணங்கும் மானிடர்கள் வளம் வரும் இக்கிராம வளாகமதில் அமையப்பெற்ற பிரபஞ்சமகா சபைதனில் சிவம் வந்து அமர்ந்தோம்.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நமக.
இவனுக்கேன் இத்துணை ஆர்ப்பாட்ட ஆரவார சிவத்தின் ஆசி என்று உரைக்கும் மாந்தர்களுக்கு இடையே இவன் என்ன என்ன புரிந்து விட்டான் என்னும் வினாக்களுக்கிடையே இவன் என்னை புரிந்து விட்டான் என்று சிவம் வந்து அமர்ந்த சபையாகும்.
சிவாய நமக, சிவாய நமக.
எதை படைத்தான், எதை கொடுத்தான், எதை பெற்றான் என்னும் வினாவிற்கு தன்னை கொடுத்து தன்னை பெற்று, தன்னை கொடுத்து தன்னை பெற்று என்னை பெற்ற சபையில் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
சிவாய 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 நமக.
அவ்வாறு ஆதி இறை நிறைதனை உணர்கின்ற அத்தருவாய்தனில் தனக்குள்ள இகலோக நிலைதனை சூட்சமமாய் தாரை வார்த்த சபைதனில் சிவம் அத்துணை ஆற்றலையும் தாரை வார்த்து வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
சிவாய நமக, நமச்சிவாய, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
இத்துணையும் தாரை வார்க்கும் நிலை எங்கிருந்து பெறப்பட்டது? ஆதி இறை நிறை சித்தனாய் இறையை உள்ளுக்குள் ஊட்டி வைத்து உள்ளுக்குள் அமிழ்த்தி வைத்து இறையாய் வலம் வரும் சித்தனை வாழ்த்தி வணங்கி அவன் திருவடி சரணாகதி அடைகின்ற பொழுது அவன் அகத்தியனாய் எழுந்து வந்து அமர்ந்த சபைதனில் யாம் வந்து அமர்ந்தோம் சிவம்.
சிவாய நமக, நமச்சிவாய, ஓம் அகத்தீசாய நமக.
தமிழுக்கு இலக்கணம் வகுத்த ஆர்ப்பாட்ட ஆரவார தமிழ் தனை அற்புதமாய் அமைதி தவள வைத்து, அமைதி தவழும் ஆற்றல் கொண்ட இறையை உள்ளுக்குள் வைத்து தமிழை இறையாய் கண்ட இறை சித்தன் அமர்ந்த சபைதனில் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
காலம் காலமாக நடந்து வருகின்ற ஆன்மீக பக்தி இணை நிகழ்வுகளுக்கு இணையில்லா நிகழ்வாக, இணையில்லா நிகழ்வாக, ஏற்றம் கொண்ட நிகழ்வாக நடைபெறும் அத்துணை பூஜை புனஸ்கார நைவேத்திய நிகழ்வுகளை எல்லாம் அனைத்தையும் அகத்தியன் திருவடியில் சமர்ப்பித்த சபைதனில் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம். சித்தன்.
சிவாய நமக. நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
உலகோர் உய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நிலை இல்லாது தன்னிலை உலகோர் மட்டும் உய்ய வேண்டும் என்ற சுயநிலை பாரா ஒரு நிலைக்கு இந்நிலை வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
காட்சிகளும் பொருள்களும் இணையில்லா தொடர்பாக, காட்சிகளும் பொருள்களும் வார்த்தைகளும் ஈடு இணையில்லா மூன்றும் தொடர்பாக வந்த அமர்ந்த சபைதனில் சிவம் சக்தியாய் மும்மூர்த்திகளாய் முப்பெரும் தேவியாய் வந்தமர்ந்தோம் யாம்.
சிவாய நமக. சிவாய
தன் தாள் தடம் பதித்த தலங்கள் எல்லாம், தன் தாள் தடம் பதித்த தலங்கள் எல்லாம் தவசீலன் தாழ் பதித்த தடமாக அத்தடமதை சூட்சமமாய் பெற்று அகத்தியன் பதித்த தலங்களில் எல்லாம் அகத்தியனாய் தடம் பதித்த தல நிகழ்வினை வாழ்த்தி அத்தல நிகழ்வின் ஆற்றல் கொண்ட அத்துணை பேராற்றலையும் ஒரு தளத்தில் அமர வைத்த பிரபஞ்சமகா சபை தலம் நோக்கி சிவம் வந்து அமர்ந்தோம்.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
கான் அகம் காணா தவம், காணும் அகம் காணாதவம், இது காணகம் காணா தவம். அத்தவ நிலைக்குள் சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
சிவாய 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 நமக.
என்றுணர்த்தும் யாம் சிவமே என்றுணரும் சீடர்கள் மத்தியில் சிவம் வந்து அமர்ந்தோம் யாம்.
சிவாய நமக. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
எங்கெங்கோ ஏதேதோ எண்ணிக்கையில் அடங்கா மலர்களை வைத்து, எண்ணிக்கையில் அடங்கா ஆகம நெறிமுறைகளை கையாண்டு, வேத மந்திரங்களை கற்றறிந்து அத்துணை மந்திரங்களையும் பாராயணம் செய்து ஓதும் தலங்களிலெல்லாம் செவிக்கு இனிய ஆசி கூறாத சிவம் இத்தலம் வந்து அமர்ந்தோம். ஏனெனில் எமை உணர்ந்த தலமாய் எமை உணர்ந்தவன் உள்ளுக்குள் உலகோர்களை உணர்ந்து தன்னை உணர்ந்த தவம் கண்ட நிலைக்கு யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
சிவாய நமக.
செவிமடுக்க நல் ஆசி கூறி என்றுரைத்து சிவம் நல்ல ஆசிகள் வழங்கி நடைபெறும் அற்புத முழுமதி பெருநாள் அமர்ந்திருக்கும் சீடர்களின் எண்ணிக்கை இயல்பு நிலையில் ஏறக்குறைய குறைவு நிலை போல் காட்சியளித்த பொழுதும் இது பிரம்மாண்ட பிரபஞ்ச ஆற்றலை தன்னகம் வைத்திருக்கும் இச்சபைதனிலே அமர்ந்திருக்கும் சீடர்களின் எண்ணிக்கை அளவில் அடங்காது என்றுரைக்கின்றோம். ஒவ்வொரு சீடனும் கோடான கோடி சிவத்திற்கு சமம் என்றுரைக்கின்றோம்.
சிவாய நமக. நமச்சிவாய. ஓம் நம
தன்னை ஒருவன் உணர்கின்ற பொழுது, உளவை உணர்கின்ற பொழுது, அவனோடு இணைந்தவர்களை உணர்கின்ற பொழுது ஒவ்வொருவனும் கோடான கோடி சிவம் என்று யாம் உரைத்து அச்சிவத்தினை தன்னகம் வைத்திருக்கும் பிரபஞ்சமகா சபைத்தலம் நோக்கி வந்து தவம் இருக்கும் அத்துணை சீடர்களும் சிவமாய் வளம் வரும் அற்புத ஆற்றலினை பகிரும் தலம் இச்சிவதலம், பொற்தலம் பொற்தலம் என்று உரைக்கின்றோம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
செல்பவன் சிவமாகவே செல்வான். தன்னை சவமாக்கி, தன் அத்துணை நிலைகளையும் சவமாக்கி அவன் வெளியில் செல்கின்ற பொழுது சிவமாய் செல்வான் என்றுரைக்கின்றோம் யாம் சிவம்.
சிவாய நமக. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
அவ்வாறு உண்மை இறை உரை நிலைதனை உணர்ந்து செல்கின்ற அற்புத ஞான நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சிவஞான பட்டறையில் யாம் சிவம் நல்லாசி கூறி அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
சிவாய நமக. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. உயர் பேராற்றலாம் உன்னத மகா ஆற்றலாம் மகோ உன்னத ஒட்டுமொத்த ஆற்றலையும் ஓர் ஆற்றலாய் கொண்டமர்ந்த உயர் பெருமகனாம் உத்தம சீலனாம் சத்திய சீலனாம் நித்தியமாய் சபையில் அமர்ந்திருக்கின்ற நித்திய ஆட்சி புரிகின்ற அற்புதமான திருப்படி வணிந்து ஐயனை வணங்கி அப்பனை வணங்கி அருண் சபை பெருஞ்சபை பேராற்றல் கொண்ட ஒரு சபை அமர்ந்த ஒருவனை வணங்கி உயர் சபையிலே உன்னத சபையிலே ஒட்டுமொத்த ஆற்றல்கள்லாம் சூழ்ந்திருக்க உயர்ந்து நிற்கின்ற அற்புதமான கொடிமரங்கள் சூழ்ந்திருக்க உயர் திருவடிகளை வணங்கி உன்னத பெருகளை வணங்கி உயர் ஞானத்தை கற்றுக் கொடுக்கின்ற உயர் சிவத்தின் திருவடி வணிந்து திருத்தாள் வணிந்து சிவத்திற்குள்ளிருந்து சிவசித்தத்திற்குள்ளிருந்து அகத்தியத்தை அற்புதத்தை அருளாசானை பேராசானை பெருங்கருணை வடிவமை நற்சபையை வடிவமைத்து பொற்சபையை வடிவமைத்து பொன்னம்பல மகாசபையை வடிவமைத்து உயர் நூலை பெற்று கொடுத்த உன்னத வழிகாட்டி அமர்ந்திருக்கின்ற, வழி கொடுத்து அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தின் திருவடி வணிந்து, திருத்தாள் வணிந்து.